மனிதர்களாகிய நாம் பலவற்றுக்கு அடிமைகளாக இருக்கிறோம். அது பெண்ணோ மண்ணோ பணமோ பதவியோ பாரம்பரியமோ, நாம் எதற்கு அடிமைகளாக இருக்கிறோமோ அவை நம்மை அடிமைகளாகவே வைத்திருக்கும். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 புதன்கிழமை மறையுறை சிந்தனை. நான் ஆண்டவரின் அடிமை என்று கூறிய அன்னை மரியாவை அடிமையாக அல்ல, அரசியாக்கி அழகு பார்த்தார் இறைவன். மனிதர்களாகிய நாம் பலவற்றுக்கு அடிமைகளாக இருக்கிறோம். அது பெண்ணோ மண்ணோ பணமோ பதவியோ பாரம்பரியமோ, நாம் எதற்கு அடிமைகளாக இருக்கிறோமோ அவை நம்மை அடிமைகளாகவே வைத்திருக்கும். ஆண்டவருக்கு அடிமையாக இருப்பதே ஆசீர்வாதம்தான். இன்றைய நற்செய்தியில் அன்னை மரியாள் ஆண்டவனுக்கு மட்டும் அடிமையாக இருந்தார். அதனால்தான் ஆண்டவர் அவரை இன்றும் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியாக உயர்த்தியிருக்கிறார். நீங்களும் நானும் யாருக்கு அடிமை, எதற்கு அடிமையாக இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். நாம் ஆண்டவரின் அடிமை என்று நம்மை முழுவதும் எப்பொழுதும் அவரிடத்தில் ஒப்படைக்கிறோமோ அப்போதுதான் ஆண்டவர் நம்மை நிச்சயமாக உயர்த்தி பிடித்து அழகு பார்ப்பார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை.